Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆவணி மாதம் ஐந்தாம் நாள், திரையோதசி திதி இன்று மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. பூசம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பண வரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் மிக நல்ல நாளாக அமையும். அதை போலவே இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்பாடுகளை செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு சுகஸ்தானத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு நல்ல தெளிவான மனநிலைமையில மேஷராசிக்காரங்க எல்லாருமே இன்னைக்கு இருப்பீங்க. முடிவெடுக்கிறத தைரியமா செய்யக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். அம்மாவளி சொந்தங்கள்னால இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. சித்திமார்கள், பெரியம்மாக்கள், தாய்மாமன் போன்ற அம்மாவால வந்த உறவுகளால கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நீர் சார்ந்த துறைகளில் நஷ்டத்தை அடைஞ்சவங்க, வாட்டர் பாக்கெட்டு, வாட்டர் பாட்டில் இந்த மாதிரியான பிஸ்னஸ்ஸு, பால் பிஸ்னஸ்ஸு, அல்லது ஆற்றங்கரையோரம், கடற்கரையோரம், கடல் சார்ந்த, துறைமுகம் சார்ந்த, கப்பல் சார்ந்த, அல்லது விவசாயம், காய்கறி, பழம் இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் நஷ்டமாகி போச்சுங்க என்கின்ற மாதிரியாக கடந்த ஒரு மூன்று அல்லது நான்கு மாதங்களாக ஒரு சோதனையான மனநிலைமையில ஒரு விரயம், நஷ்டம் போன்றவைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றங்கள், ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரம் இனிமே நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வீட்டில் கூட இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்கும். முத்தாய்ப்பாக அம்மாவோடு கூட்டு ஏற்பட்டிருந்த ஒரு கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய நாளாகவும் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அமைஞ்சிருக்குதுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். ஒரு தன்னம்பிக்கை நல்லா செயல்படக்கூடிய நாளாக காலையில் எந்திரிச்சதுலேருந்தே ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. இன்னைக்கு இதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், அந்த தள்ளி போடுற வேலையே இன்னைக்கு ரிஷபராசிக்காரங்க கிட்ட இருக்காது. பரவாயில்லைங்க, எதா இருந்தாலும் தடலடியாக இன்னைக்கு முடிவெடுத்துடலாங்க, சும்மா ஒரு தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்தது என்னங்க வரப்போகுது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தாங்க என்கின்ற மாதிரியாக சுறுசுறுப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயர்நிலையில் இருக்கக்கூடியவருடைய அறிமுகம் இன்னைக்கோ நாளைக்கோ கிடைக்குங்க. ஒருத்தரை நம்ம தேடி போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லாமல் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் தானாகவே அமைந்து அதன் மூலமாக அந்த அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தம்பிங்க தங்கைகள் மூலமாக இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் விலகக்கூடிய தன்மை. இப்போ நான் சொல்றதெல்லாம் அந்த மூணாம் பாவகத்துல சந்திரன் உட்கார்றதுனால நடக்கக்கூடிய சில விஷயங்கள். அவருடைய ஒரு பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல இப்பொழுது நான் சொல்லக்கூடிய அனைத்தும் இன்றைக்கும் நாளைக்கும் அப்படியே நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்குதுங்க இன்று. மிதுன ராசிக்காரர்களுக்கு காசு பணம் கொஞ்சம் கண்ணில் தெரிகின்ற நாளாக இந்த நாள் அமையும். தனாதிபதி அப்படியே சந்திரன் இன்றைக்கு ஆட்சியாக நல்ல நிலைமையில இருக்கிறார். கடந்த காலத்துல தள்ளி தள்ளி போய்கிட்டு இருந்த ஒரு வருமான அமைப்புகள் எல்லாமே இப்போ கூடி வரக்கூடிய நாளாக, காது கொடுத்து கேட்க மாட்டேன்றாங்களே, இதை செய்யலாமே அதை செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஒரு உறவுகள்கிட்டயோ நட்புகள்கிட்டயோ அல்லது மிகப்பெரிய அளவில் ஒரு தொழில் முதலீடாக இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு யாருக்கிட்டையாவது ஒன்று சொன்னால் கூட கேட்க மாட்டேன்றாங்களேன்ற ஒரு வருத்தத்திலிருந்து வந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் நல்ல விதமாக கேட்கப்படக்கூடிய, அதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல விதமான வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கடந்த காலத்தில் ஷேர் மார்க்கெட்டு கை கொடுக்கவே இல்லைங்க. நானும் இப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணேன், இந்த பாருங்க அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சு, ஆயிரக்கணக்கில் விட்டுட்டேன், சில பேருக்கும் லட்சக்கணக்கில் விட்டுட்டேன் என்கின்ற மாதிரியாக எதை செய்வது எப்படி பணத்தை சம்பாதிப்பது என்கின்ற எண்ணத்தில் வருத்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் தென்படக்கூடிய, சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல கூட இன்றைக்கு உங்களை ஒரு புதுவிதமான கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே வலிமையான நிலைமையில ஆட்சி அமைப்புகள் இருக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாள் இன்றைக்கு. ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனநிலைமையும் இன்னைக்கு கொஞ்சம் சீராக இருக்கும். தெளிவாக இருப்பீங்க. இதை இப்படி செய்யலாம், இதை இப்படி செய்யலாம், இதில் இப்படி குழம்ப வேண்டாம், அதில் இப்படி குழம்ப வேண்டாம், யார் பேச்சையும் நம்ம கேட்க வேண்டாம், நம்மளே ஒரு முடிவெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. தேவையற்ற பழக்க வழக்கங்களை விட முடியாதோ என்கின்ற மாதிரியாக தன்னை பற்றியே தாழ்வு மனப்பான்மை கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு கூட அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்க நினைச்சீங்கன்னா டக்குன்னு விட்டுறலாங்க என்கின்ற மாதிரியாக இந்த பழக்கத்தை விட முடியல, அந்த பழக்கத்தை விட முடியல, ஆறு மணிக்கு பிறகு டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துடுது, அதையும் விட முடியல என்கின்ற மாதிரியாக சமூகத்தில் நம்மை ஒதுக்கி வைக்கக்கூடிய அந்த துர்ப்பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு உத்வேகம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. திடமான அமைப்பில் இன்னைக்கு இருப்பீங்கன்றதுனால காலையில் பதினோரு மணிக்கு பிறகு வேலை தொழில் அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கௌரவம் கிடைக்கும், மதிப்பு கூடக்கூடிய விஷயங்கள் வேலையில், வியாபாரத்தில், தொழிலில், ஆஃபீஸில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பேர் எடுக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பனிரெண்டாம் வீட்டில் ஆட்சியாக இருக்கக்கூடிய பயணங்களின் மூலமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரெண்டு விதமாக இப்போதைக்கு பயணம் அமையும். வெளிநாட்டு பயணமாக இருந்தால் மேற்கையும், உள்நாட்டு பயணமாக இருந்தால் வடமே வடக்கையும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பெரும்பாலான சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வடக்கு திசை வடமேற்கு திசையிலிருந்து நற்தகவல்கள், நல்ல செய்திகள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுகள் வரக்கூடிய அமைப்பு. சிலருக்கு அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல முப்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் என்ற மாதிரியாக பயணங்கள் போய் அந்த பயணத்தின் முடிவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் என அருமையான நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பாஸ்போர்ட் விசால இது வரைக்கும் இருந்து வந்து அந்த ரெனியூவல் பிரச்சனை, அல்லது விசா நீட்டிப்பாங்களோ மாட்டாங்களோ, வெளிநாட்டில் இருக்கிறேன் திரும்ப இந்தியாவுக்கு வந்துடணுமோ வரக்கூடாதோ என்கின்ற மாதிரியாக ஒரு குழப்ப நிலைமையில் இருந்தவங்களுக்கு அப்படிலாம் கிடையாதுங்க, இன்னும் கொஞ்ச நாள் வெளிநாட்டிலே இருந்து சம்பாதிப்பீங்க என்கின்ற மாதிரியாக வெளிநாடு வாழ் இந்தியர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு லாபத்திலே இருக்கிறார். தொட்டது தொடங்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதை நினைச்சு ஒரு பயணத்தை வச்சிருக்கிறீங்களோ, எதிர்காலத்தில் வாழ்க்கையில் இப்படி இருக்கணும், இதை படிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், இப்படித்தான் இருக்கணும், இன்னாரத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், என்னுடைய கோல், என்னுடைய லட்சியம் இதுதான், இந்த மாதிரியாக ஒரு லட்சியத்தோடு செயல்படக்கூடிய புத்திசாலிகளான அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் லட்சியம் நிறைவேறுவதற்கான அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சட்டப்பூர்வமான போராட்டங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு கேஸ் இருக்குதுங்க. அப்பா தாத்தா சொத்துக்களை வந்து அனுபவிக்க முடியாதபடி இருக்குது. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ளேயே கேஸ் இருக்குது. அவர் கையெழுத்து போட மாட்டேன்றார், இவர் கையெழுத்து போட மாட்டேன்றார். எனக்கே சில விஷயங்கள்ல ஒத்து போகிறதுக்கு தயக்கங்கள் இருக்குது. நம்பி செஞ்சோம்னா ஏமாத்திரவங்களோ என்னமோ தெரியலையே. இந்த காலத்தில் யாரை நம்புறது? கூட பிறந்தவங்களே நம்ப முடியல, அப்புறம் மூணாம் மனுஷங்கன்னு சொல்லப்படக்கூடிய பங்காளிகளை எப்படி நம்புறது என்கின்ற மாதிரியாக உறவுக்குள்ளேயே நம்பிக்கை இல்லாமல் செய்து கொண்டிருந்த சில விஷயங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் இறங்கி வாங்க, நான் கொஞ்சம் ஏறி வரேன் என்கின்ற மாதிரியாக சுமூக தீர்வுகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்திலேயே ஆட்சி என்கின்ற அற்புதமான நிலைமையில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தொழில் ரீதியாக இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கும். கிளைகள் ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் புது பிரான்ச் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு மூணு வருஷமாக செய்ய முடியாமல் போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு தொழிலை மாற்றலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்கிறத விட அப்படியே அந்த ரோடு முனைக்கு, தெரு முனைக்கு அல்லது ஊரு நடி மத்தியில் செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் பிரபலமாக நல்ல விதமாக பண்ண முடியும். இந்த மாதிரியாக தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், வியாபார அமைப்புகளில் சில முன்னேற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க.
தொழில் முனைவோருக்கெல்லாம் இன்னைக்கு இன்டர்நெட்டை பற்றி கொஞ்சம் அப்படியே லேசாக அப்படியே ஆராய்ச்சி பண்ணுவீங்க. எல்லாருமே இன்னைக்கு கடைக்கு வர்றது இல்லையே, நம்மளும் வந்து இன்டர்நெட்டில் இப்படி போட்டா என்ன, சமூக ஊடகங்களில் இப்படி போட்டா என்ன, ஒரு ஆப்பை வச்சுக்கிட்டா என்ன என்கின்ற மாதிரியாக நவீன வசதிகளை இன்றைக்கு செய்தால் என்ன, அதன் மூலமாகத்தானே எல்லாருக்கும் பணம் வருது என்கின்ற மாதிரியாக துலாம் ராசிக்கார தொழில் முனைவோருக்கு சற்று மாறுபட்ட சிந்தனைகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு பாக்கியத்திலேயே வலுவாக இருப்பதால் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு இந்த விஷயங்கள் நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அவர்களுடைய அனுமதி சம்மதம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சிலருக்கு சொந்த ஊர்ல இருந்து வந்த வரக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். குத்தகைக்கு விட்டிருந்த இடம், நிலம் இடம், அந்த வீடு, இது அதை கட்டணும் இதை கட்டணும், கோவிலில் குலதெய்வ கோயிலுக்கு அந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணணும், கட்டிடங்கள் கட்ட வேண்டும், கொடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும், இவர் ஒத்து வரல அவர் ஒத்து வரல, இந்த மாதிரி நான்கு பேரை சேர்க்க முடியாமல் தெரிந்து கொண்டிருந்த அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய மனம் போல சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு கோவில் திருப்பணி செய்யக்கூடிய தெய்வ கைங்கரியம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சித்தர்களின் மீது ஈடுபாடு, பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், சிலருக்கு மகாபெரியவர் ஸ்ரீரமணர் போன்றவர்களுடைய நம்மிடையே வாழ்ந்து மறைந்த தெய்வங்களுடைய அதிஷ்டானங்களை பார்க்கக்கூடிய நல்ல தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு என ஒரு நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. கூடுதலாக அவருக்கு சனி செவ்வாய் தொடர்புகள் ஏற்படலைன்னா கூட அவர் அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கிறார். இன்னும் ஒரு மூணு நாளைக்குள்ள அவர் அமாவாசை ஆயிடுவார் இல்லையா? அப்ப சந்திரன் எட்டுல மறைஞ்சிருந்தாலே மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். எந்த விதமான முடிவையும் எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன்கிட்ட சண்டை போட்டேன், மனைவி கிட்ட சண்டை போட்டேன் என்கின்ற மாதிரியாக குடும்பத்தின் தூண்களான ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கக்கூடிய, ஒருவருக்கு ஒருவர் மன கஷ்டம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனசே கொஞ்சம் பரபரபரன்னு இருக்கும். அதனால யார் ஒருவர் ஒரு தப்பு செஞ்சாலும் கூட அதை கொஞ்சம் அப்படியே கனிவோடு அப்ரோச் பண்ண வேண்டிய நாளாக, டப்பு டிப்பு தான் தூண் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கின்ற முடிவுகள் எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பண விவகாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்குங்க. சோசியல் மீடியாவில் அந்த தகவலை வர்றதை நம்புறது, இதை நம்புறதை நம்புறது, வாட்ஸ்அப்பில் அது வருதுங்க இது வருதுங்க என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் அந்த லிங்க் அனுப்புங்க, ஓடிபி அனுப்புங்க என்கின்ற மாதிரியான ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். வங்கிக்கு பணம் எடுத்துகிட்டு போகிறவங்க, கொண்டு போய் போடுறவங்க எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும். லாங் டிராவல் போகிறவங்க நகை பணம் எல்லாம் கொஞ்சம் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டிய, எதிலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சந்திராஷ்டம நாளான இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி இன்றைக்கு வலுவாக நல்ல நிலைமையில இருக்கிறார். கணவனை பற்றிய மனைவியை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். வீட்டுக்காரருடைய பொருளாதார முன்னேற்றம் நல்லா இல்லைங்க, அல்லது வீட்டுக்கார அம்மாவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல, அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இல்லை, ஒருத்தரை ஒருத்தர் கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலைமைகள் எல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக மாறக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. இளைய பருவத்தினருக்கு யார் கணவன் யார் மனைவி என்பது போன்ற அமைப்புகள் இன்னும் கொஞ்சம் அப்படியே சிறிய பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கை துணைவர் யார் என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு என மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல அம்மாவுக்கும் மகன் மகளுக்கும் கொஞ்சம் முரண்பாடுகள் இருந்தவர்கள் கூட இன்றைக்கு தாய் என்கின்ற தெய்வம் மிகப்பெரிய நல்ல உதவியை செய்வதை கண்ணார காணக்கூடிய ஒரு அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. அம்மா தெய்வமாகி போனவங்க எல்லாருக்குமே கூட அம்மா வந்து மறைமுகமாக சில உதவிகளை நமக்கு செய்திருக்கிறாங்க என்பதை உணரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தேய்பிறை சந்திரன் ஆறாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கின்ற கடன் பற்றிய கலக்கங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நோய் கூட கொஞ்சம் படிப்படியாக குறையும் என்கின்ற நம்பிக்கை வருங்க. இப்படிப்பட்ட ஒரு நோய் வந்துருச்சு, அப்படிப்பட்ட நோய் வந்துருச்சு, டாக்டர் அப்படி பயமுறுத்துறாரு, இப்படி பயமுறுத்துறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல, இன்சூரன்ஸ் கூட கிடையாது, எவ்வளோ நாள் தான் நோய்க்காகவே காசை செலவு பண்ண முடியும் என்கின்ற மாதிரியாக ஒரு மாதிரியான கலக்க உணர்வுகள் எல்லாம் இனிமேல் கும்பராசிக்காரர்களுக்கு தேவையில்லைங்க. அசுப செலவுகள், அசுப விரயங்கள், ஆரோக்கிய குறைவுகள் எல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் விலகக்கூடிய அமைப்பு. உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, இந்த பார்ப்பா இருந்தாலும் ரொம்ப நிதானமான ஆளுப்பா, சோம்பேறித்தனமாக எதையும் செய்வார்ப்பா, சொல்றதை ஒன்றும் கேட்கவே மாட்டார்ப்பா, இவர் இப்படித்தான்ப்பா என்கின்ற மாதிரியாக நம்ம மீது ஒரு தவறான இமேஜை திணிக்க முயலுகின்றவர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய விஸ்வரூபம், உங்களுடைய அமைப்பு இப்படித்தான் என்பதை தெளிவாக காட்டி மற்றவர்களுடைய வாயடைத்து போக செய்யக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்கார இளைஞர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கும்பத்திற்கு மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய சுபமான யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதையெல்லாம் இனிமேல் நடக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, நம்பிக்கை மட்டும்தான் வருமா அப்படின்னு சொன்னா உண்மையை சொல்ல போனா இப்போது உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜென்மச்சனி அமைப்பு தான் எல்லா கிரகங்களையும் விட தூக்கலாக இப்போது ஒரு ஆக்கிரமிப்புல மீனராசிக்காரர்களுக்கு செய்யும். அதாவது இந்தந்த விஷயங்கள் தள்ளித்தான் போக வேண்டும் என்கின்ற மாதிரியான சில பல அமைப்புகளைத்தான் ஜென்மச்சனி கண்டிப்பாக தருவார். ஆனால் அதையும் மீறி இன்றைக்கு ஐந்தாம் பாவகம் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் தெரியக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பணம் வராத சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே ரெக்கவர் ஆகி பணம் வரக்கூடிய சூழல்கள், மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு.
குழந்தைகள் பேர்ல வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு குழந்தைகள் கிட்ட நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு அப்படி கல்யாணம் நடக்கலை, இப்படி கல்யாணம் நடக்கலை, வேலை கிடைக்கல, இது கிடைக்கல, அது கிடைக்கல, அல்லது பிள்ளைங்களே நம்மளை மதிக்க மாட்டேங்குது, இந்த தலைமுறை வேறையா இருக்கு, நம்ம தலைமுறை வேறையா இருந்தது என்கின்ற மாதிரியாக அந்த காலத்து சிந்தனைகள் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே பிள்ளைகளை பற்றிய ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஐயா அந்த சந்திராஷ்டமம்னாலே ஒரு மாதிரி பயம் வருதுங்களே. சந்திராஷ்டமம்னு கேலண்டர்ல பார்த்தாலோ அல்லது ராசி பலனில் கேட்டாலோ அவ்வளோதானா, இன்னைக்கு இன்னைக்கு எதுவுமே விளங்காதா என்கின்ற மாதிரியான ஒரு அவநம்பிக்கை ஏற்படுகின்றதாக இருக்கிறதே. அப்ப சந்திராஷ்டமத்துல நல்லதுகளே நடக்காதா, எப்பவுமே அந்த சந்திராஷ்டமம் கெடுதலைத்தான் செய்யுமான்னு ஒரு நீண்ட கேள்வியை ஒரு நேயர் எழுப்பியிருக்கிறார். உண்மையிலேயே நம்முடைய ராசி பலன்கள்லாம் சொல்ல போது பார்த்தீங்கன்னா சுப சந்திராஷ்டமம் அசுப சந்திராஷ்டமம்னு பிரிச்சு சொல்லுவேங்க. சந்திரன் எட்டில் இருப்பது தாங்க சந்திராஷ்டமம். உங்க ராசிக்கு எட்டுல சந்திரன் இருக்கும்போது சந்திராஷ்டம அமைப்புகள் கண்டிப்பாக உருவாகும். இப்ப இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம், சந்திரன் இன்னைக்கு அவருக்கு எட்டுல இருக்கிறார். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. அதே நேரத்துல இந்த சந்திரனுக்கு பல்வேறு நிலைகள் இருக்கு இல்லையா? நம்ம தான் வானத்துல பாக்குறோமே, பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அமாவாசை ஏறுறாரு, அடுத்த பாஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே பௌர்ணமியா இருக்கிறார். ஒரு நாள் இருட்டா இருக்கிறார், ஒரு நாள் வெளிச்சமா இருக்கிறார். அப்ப பலன்களும் ஒரு நாள் இருட்டாகவும் ஒரு நாள் வெளிச்சமாகவும் ஒரு நாள் நல்லதாகவும் ஒரு நாள் அல்லதாகவும் தீமையாகவும் தானங்க இருக்கணும். அந்த அமைப்புல தாங்க சந்திராஷ்டமத்தை நீங்க பார்க்கணும். அதாவது பௌர்ணமியை நோக்கி சந்திரன் நெருங்கி கொண்டிருக்கும் போது எட்டில் மறையும் போது அவர் பெரிய சோதனைகளை கண்டிப்பாக செய்வதில்லைங்க. அதே மாதிரி அவருக்கு சுபத்துவம் என்கின்ற சுபத்தன்மை ஏற்படும் போது குரு சுக்கிரனுடைய தொடர்புகள் கண்டிப்பாக அவருக்கு ஏற்படும் போது பெரிய கஷ்ட நஷ்டங்கள் அவருக்கு கண்டிப்பாக இருக்கிறது இல்லை. உதாரணமா பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமங்க. ஆனா அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சந்திரன் பார்த்தீங்கன்னா குருவோடு சுக்கிரனோடு சேர்ந்திருப்பார். பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களை ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா, இன்னைக்கு தான் தனுசுக்கு சந்திராஷ்டமம். அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்று முந்தா நாள் ஆகிய இரண்டு நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்திருக்கணும் இல்லையா? யாரையாவது கேட்டு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது கஷ்டமங்களா, அப்படிங்களா இப்படிங்களா, ஏதாவது கெடுதல் நடந்துருச்சான்னு கேட்டா அப்படிலாம் எனக்கு இல்லைங்க, நல்லா தாங்க இருந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னு சொன்னா சந்திரன் அப்போது இரண்டு நாட்களுக்கு முன்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவோடும் சுக்கிரனோடும் சேர்ந்த நிலையில பெரிய அளவுல அவர் கஷ்டத்தை கொடுக்க மாட்டாருங்க. ஆக சந்திரன் எட்டாம் இடத்தில் கெடுதல்களை செய்வார் என்றாலும் கூட அந்த கெடுதல் ஒருவருக்கு நூறு ரூபாய் போனா கெடுதல், ஒருவருக்கு ஆயிரம் ரூபாய் போனா கெடுதல், ஒருத்தருக்கு ஒரு லட்சம், ஒருத்தருக்கு ஒரு கோடி, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? எத்தகைய கஷ்டத்தை ஒரு கிரகம் தருகிறது என்பது அதனுடைய சுபத்துவ பாபத்துவ அடுக்குகளை பொறுத்தது என்பது இந்த சந்திராஷ்டமத்திலையும் தெளிவா தெரியுங்க.
பௌர்ணமி அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது, அல்லது சந்திரன் குரு பார்க்க இருக்கிறது, குரு சேர இருக்கிறது, சுக்கிரன் பார்க்க இருக்கிறது, சுக்கிரன் சேர இருக்கிறது என்பது போன்ற நிலைமைகள்ல பெரிய கஷ்டங்களை கொடுத்துறது இல்லைங்க. பெரிய கஷ்டம்னா பண கஷ்டம் போகும். டக்குன்னு ஒரு ஒரு லட்ச ரூபாய் போக வேண்டிய இடத்துல ஒரு பஸ்ஸில் போகும்போது ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் பிட் பாக்கெட் அடிச்சிட்டார், போனால் போதுங்க, ஏதோ கஷ்டப்பட்டான் போல தான் எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ஒரு லட்ச ரூபாயை நம்ம மிக்கமாக அப்படியே இழந்துட்டோம் அப்படிங்கிறது ஒரு துக்கம். ஒரு ஆயிரம் ரூபாய் பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய தொகை தானே என்கின்ற மாதிரியாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியாக பெரிய லெவல்ல வரக்கூடிய கஷ்டங்கள், சிறிய லெவல்ல வரக்கூடிய கஷ்டங்கள் என்பதாக புரிந்து கொண்டு சந்திரனுடைய சுப அடுக்குகளை, சுப அமைப்புகளை, தேய்பிறையாக இருக்கும் பொழுது ஒரு பலன், அமாவாசை சந்திரனாக இருக்கும் பொழுது ஒரு பலன், வளர்பிறையாக பௌர்ணமியை நோக்கி போய்கொண்டிருக்கும் போது ஒரு பலன், பௌர்ணமிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கும் போது ஒரு பலன், சுபர்களோடு சேர்ந்திருக்கும் போது ஒரு பலன், அதே சந்திரன் ராகுவோடும் சனியோடும் இணைந்திருக்கும் போது மிகவும் தீய பலன் என்பதாக இந்த சந்திராஷ்டமத்தை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்படி கெடுக்குமா கொடுக்குமா. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக குருவோடு இருக்கும்போது சந்திராஷ்டமம் அதிக நன்மையை செய்யும் அப்படிங்கிறதும் ஒரு விதி விலக்கு தாங்க. ஆக சந்திராஷ்டமத்தை ஒளித்தன்மையோடு சுபத்துவமாக புரிந்து கொள்வதே அந்த சந்திராஷ்டமம் என்ன செய்யும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்குங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.